அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. capsicum onion gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். capsicum onion gravy செய்கிறதுக்கு 2 கேப்சிகம், ஒரு 2 ஆனியன் க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, கரம் மசாலா, சீரகம், கிராம்பு, பட்டை, ஏலக்காய், அன்னாச்சி பூ, உப்பு. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் நம்ம 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ அதில் கேப்சிகத்தையும் ஆனியனையும் நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். கேப்சிகம் ஆனியன் நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கிக்கிறணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும். அது வரைக்கும் நல்லா வதக்கிட்டு காட்டுறேன். கேப்சிகமும் ஆனியன் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு மாதே கடாயில் நம்ம கிரேவி செஞ்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மாற்றி வச்சுட்டு காட்டுறேன். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டு அதில் கிராம்பு, பட்டை, அன்னாச்சிப்பூ, சீரகம் எல்லாத்தையும் போட்டாச்சு. எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் பாதி கட் பண்ணது மட்டும் போட்டுக்கலாம். போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். அது வரைக்கும் வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க 2 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். அது வரைக்கும் தக்காளியை நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு மூடி போட்டு நல்லா வேக வச்சுட்டு காட்டுறேன். தக்காளி பாதி வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம நல்லா எல்லாத்தையும் இஞ்சி பூண்டு போட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா தக்காளியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. தக்காளியும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ மல்லிப்பொடி 2 டேபிள் ஸ்பூன், மிளகாய் பொடி ஒரு 2 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தக்காளி வெங்காயத்தோடு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிறந்தட்டிக்கும் நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா எல்லாத்தையும் கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்மளை கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா இதையும் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ ஏற்கனவே நம்ம எண்ணெயில் கேப்சிகத்தையும் ஆனியனையும் வதக்கி வச்சுருக்கேன். அதை போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கிரேவியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எல்லாம் நல்லா கொதித்து மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா வெந்து வரட்டும். கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன்.
நல்லா கொதித்து மேலே எண்ணெய் பிரிஞ்சு capsicum onion gravy ready ஆகி வந்துருச்சு. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Capsicum onion gravy ready. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Capsicum onion gravy ready. சப்பாத்தியோட capsicum onion gravy வச்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள்.